Tamil வணக்கம். ரஷ்யா அமெரிக்காவினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டமானது உண்மையில் என்னென்ன விடயங்களை கொண்டிருக்கின்றது என்ற காட்டமான கருத்துக்கள் ஐரோப்பாவிலும் கூடவே உக்ரைனில் இருந்தும் வெளியாகி இருக்கின்றன. இந்த விவகாரத்தை அமெரிக்காவும் ரஷ்யாவும் பார்த்தது போல ஐரோப்பாவும் உக்ரைனும் பார்க்கவில்லை. உக்ரைன் இல்லாமலே ரஷ்யாவினுடைய கருத்தை அடியொற்றி தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த தீர்வு திட்டமானது யாருக்கும் பயனற்ற ஒன்றாகவே இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்படி ஒரு தீர்வு திட்டம் ஒரு சிற்பம் போன்றது. இனிமேல் அதில் உளியை வைத்தலாகாது. அதை செதுக்குவீர்களாக இருந்தால் அலங்கோலமாக போய்விடும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இப்பொழுது ஐரோப்பா அதை செதுக்கி தள்ளி இருப்பதனால் அது பிள்ளையார் பிடிக்க குரங்காக வந்தது போன்ற கதையாக மாறியிருக்கின்றது. இந்த தீர்வு திட்டத்தில் உக்ரைனில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உலகம் முழுவதிலும் பரவி கிடக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணமே இல்லாமல் ஒரு மேட்டிமைத்தனத்தினுடைய வடிவமாக இருக்கின்றது என்று நோபல் பரிசு பெற்ற உக்ரைனுடைய சமாதானத்திற்கான பணியாளர் ஒலெக்சாண்ட்ரா மெட்விக்கினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுபோல ஐரோப்பாவினுடைய எட்டு விதமான பார்வைகளும் வெளியாகி இருக்கின்றன. அவை அனைத்தையும் உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி. உக்ரைனினுடைய அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஒலெக்சாண்ட்ரா மெட்விஷுக்கினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. இந்த இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டத்தை பற்றி எட்டு விதமான கருத்துக்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவை எட்டும் குறைபாடுகளாகும். முதலாவது, இந்த திட்டத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட மக்களினுடைய நிலை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லாமல் இருக்கின்றது. அவர்களை மனிதர்களாக கூட மதிக்க மறந்திருக்கின்றது அமெரிக்காவும் ரஷ்யாவும். இரண்டாவதாக, இருபதாயிரம் வரையான குழந்தைகள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை பிடித்து சென்ற ரஷ்யா என்ன செய்திருக்கின்றது என்று தெரியாது. ஏதும் அறியாத பெற்றோரிடமிருந்து பறிக்கப்பட்ட இந்த ஏதிலிகளான குழந்தைகள் பற்றி இந்த தீர்வு திட்டத்தில் எதுவுமே இல்லாமல் இருப்பது வேதனை தருகின்ற ஒரு செயலாகும். அடுத்தபடியாக மூன்றாவது, ஏராளமான போர்க்கைதிகள் இருக்கின்றார்கள். இவர்களினுடைய தலைவிதி என்ன என்பது பற்றி எந்த அக்கறையையும் இந்த இருபத்தி எட்டு அம்சங்கள் கொண்ட தீர்வு எட்டி தொடவில்லை. நான்காவதாக, சட்டவிரோதமாக சிறையில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற சாதாரண அப்பாவி பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கில் உக்ரைனியர்கள் சிறை கொட்டடிகளில் வாடுகின்றார்கள். இவர்களுடைய எதிர்காலம் என்ன என்பதும் தெரியவில்லை. ஐந்தாவது, உயிர் பாதுகாப்பு என்பது அறவே இல்லாத நிலையில் இருக்கின்றது. அதற்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாமல் இருக்கின்றது. ஆறாவது, மதச்சார்பற்ற சுதந்திரம் ஒன்று இங்கு இல்லாமல் இருக்கின்றது. அது பற்றி எந்த கருத்தும் இல்லை. ஏழாவது, இப்பொழுது ஆக்கிரமிப்பிற்கு உள்ளாகி இருக்கின்ற மக்களினுடைய பிற உரிமைகள் என்ன என்பதற்கும் தெளிவான ஒரு விடயம் இல்லை. இது தவிர மில்லியன் கணக்கான மக்கள் உக்ரைனில் இருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து அகதிகளாக சென்றிருக்கின்றார்கள். இவர்களினுடைய எதிர்காலம் என்ன என்பது பற்றியும் எந்த கவலையும் இல்லாமல் இந்த தீர்வு திட்டம் தயாரிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். கடந்த பதினோரு வருடங்களாக ரஷ்ய அதிபரனுடைய செயற்பாடுகளை இவர்கள் சேகரித்து வருகின்றார்கள். போர்க்குற்ற நீதிமன்றில் ரஷ்ய அதிபரை ஒரு போர்க்குற்றவாளியாக நிறுவுவதற்கான சகல ஆதாரங்களையும் இவர்கள் சேர்த்து வைத்திருக்கின்றார்கள் என்பதனால் ரஷ்ய அதிபருக்கு பொது மன்னிப்பு என்பதை இவர்கள் ஏற்க தயாரில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் நிறுவிய சிவில் லிபர்டிஸ் என்கின்ற மையம் நோபல் பரிசு பெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலிருந்து மனித உரிமை மீறல்களை மேலும் ஆவணப்படுத்துவதில் இவர்கள் மிகவும் சிறப்பாக செயற்பட்டு வருகின்றார்கள். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, உக்ரைனிய மக்கள் சர்வதேச கூட்டாளிகளை விட தங்களுடைய அமைதியான வாழ்க்கையையும் சுதந்திரத்தையுமே விரும்புகின்றார்கள். அமெரிக்காவிற்காக வேண்டியும் ஐரோப்பாவிற்காக வேண்டியும் ரஷ்யாவிற்காக வேண்டியும் உக்ரைனிய மக்கள் ஒரு தீர்வை ஏற்க வேண்டிய தேவையில்லை என்பது இதனுடைய கருத்தாகும். போர் நிறுத்தத்தினால் பயனில்லை, நிரந்தரமான சமாதானம் ஒன்று வர வேண்டும், அதற்கான முயற்சிகள் இதில் இல்லை. இந்த நிலையில் பின்லாந்து நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் ஏராளம் இருப்பதாக கூறியிருக்கின்றார். இது குறித்து சர்வதேச ரீதியாக இன்று வெளியாகி இருக்கின்ற இன்னொரு கட்டுரையிலே சமாதான திட்டமானது மிகவும் குழப்பகரமாக இருப்பதாக தெரிவிக்கின்றது. ஒரு பெரும் குழப்பகரமான சூழ்நிலையை சர்வதேச அரங்கில் இது வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாகவும் தெரிவிக்கின்றார்கள். முதலாவதாக, ரஷ்யா இந்த திட்டத்தை உண்மையாக ஏற்குமா? அதற்கு எந்தவிதமான உத்தரவாதமும் இல்லை. ரஷ்யா இதை இதுவரை ஏற்கவில்லை என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். எனவே ரஷ்யாவின் இணக்கத்துடன் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் ஐரோப்பாவினால் மாற்றியமைக்கப்பட்ட பின்னர் அதை ஏற்கும் நிலையில் ரஷ்யா இருக்கும் என்று கூற முடியாது. இது முதலாவது பிரச்சனை. இரண்டாவதாக, ஐரோப்பாவை புறக்கணித்து இதை தயாரித்ததனால் ஐரோப்பாவிற்கென்று ஒரு சுயமரியாதை இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பாவை பொறுத்தவரையில் ரஷ்யா விவகாரத்தில் ரெண்டு நிலைப்பாடுகள் உள்ளன. முதலாவது, ரஷ்யா பலவீனப்படுத்தப்பட வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் போரை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். இரண்டாவது, உக்ரைனுக்கு செய்யப்பட வேண்டிய உதவிகள் அனைத்தும் உச்சகட்டமாக செய்யப்படவே வேண்டும். இது ஐரோப்பாவினுடைய நிலைப்பாடு என்று கூறியிருக்கின்றார். இது குறித்து ரஷ்ய ஊடகங்கள் எழுதுகின்ற பொழுது, ஐரோப்பிய போர் இயந்திரம் கடைசி உக்ரைனியரனுடைய உயிரையும் கொன்று தள்ளுவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டு இருப்பதாக எழுதியிருக்கின்றது. மூன்றாவதாக, அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ பேச்சுக்களுக்கு பின்னர் வியாழக்கிழமை என்று அமெரிக்க அதிபர் போட்ட கால எல்லை மாற்றியமைக்கப்படுவதாகவும் அது நீட்டிப்பு செய்யப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இப்படி ஒரு தீர்வு திட்டத்தை தயாரித்து ஒரு பொழுது சிந்திப்பதற்கு முன்னதாகவே கையொப்பமிட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எப்படி கூற முடியும்? இதுபோல ஒரு தீர்வு திட்டத்தை எடுத்து சென்று வடகொரிய அதிபரனுடைய கையில் கொடுத்து உடனடியாக கையொப்பமிடுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதும், வடகொரிய அதிபர் அதை சுழற்றி வீசிவிட்டு சென்றதும், அமெரிக்கா வடகொரியா இடையே முறுகல் ஏற்பட்டதும், உறவு தெறித்து போனதும் பழைய கதைகளாகும். அதே வடகொரிய அதிபருக்கு கொடுக்கப்பட்ட அதே இட்டு போன ஒரு கயிறு தான் இப்பொழுது உக்ரைனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை ஒப்பிட்டு நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. நான்காவதாக மொழிபெயர்ப்பு தவறுகள் இருக்கின்றன. இதை யார் தயாரித்தது என்ற கேள்விக்கு ரஷ்ய மொழியில் இது எழுதப்பட்டிருக்கின்றது. அது சாட்ஜிபிடி மூலமாக ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. அந்த மொழிபெயர்ப்பில் ரஷ்ய மொழியை சாட்ஜிபிடி மொழிபெயர்க்கின்ற பொழுது என்னென்ன பிழைகளை விடுமோ அதே பிழைகள் இந்த அவசர அவசரமான தீர்வு திட்டத்தில் இருக்கின்றது. அதை பார்த்து செம்மை செய்து சொற்களை கூட மாற்றாமல் வந்திருக்கின்றார்கள். எனவே இது நூற்றுக்கு நூறு வீதம் ரஷ்யா எழுதி கொடுத்த ஒரு தீர்வு திட்டம்தான். அதை காவியபடியே அமெரிக்கா வந்திருக்கின்றது என்பது சந்தேகமாக இருக்கின்றது. அதற்கான ஆதாரங்களை இந்த தகவல் வெளியிடுகின்றது. ஐந்தாவதாக இந்த தீர்வு திட்டம் வெளிவர முன்னரே கசிந்து விட்டது. இது எப்படி கசிந்தது? அக்சியோசிலும் வெளியானது. ஆனால் இதை ரஷ்யா தான் கசிய விட்டதா என்ற சந்தேகமும் இருக்கின்றது. ஆறாவதாக ரிப்பப்ளிக்கன் கட்சி இது பற்றி மிகுந்த கவலை கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய கட்சிக்குள்ளேயே இந்த தீர்வு திட்டத்திற்கு பலத்த எதிர்ப்பு இருக்கின்றது. முதலாவதாக கடந்த எண்பது வருடங்களாக அமெரிக்காவினுடைய நல்ல நண்பர்களாக இருக்கின்ற ஐரோப்பிய கூட்டாளிகளை அவமானப்படுத்தி கீழே தள்ளி விழுத்துகின்ற ஒரு வேலையை இந்த திட்டம் செய்திருக்கின்றது. ரஷ்யாவிற்கு கொடுத்திருக்கின்ற மதிப்பை இவ்வளவு காலமும் அமெரிக்காவுடன் இணைந்திருந்த ஐரோப்பாவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி வழங்கவில்லை என்பது ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய மறைவான முணுமுணுப்பாக இருக்கின்றது. ஏழாவதாக எஸ்டோனியாவினுடைய உளவு பிரிவு தலைவர் எரிக் நீல் கிராங்க் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த இருபத்தி எட்டு அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டத்தை அமுல் செய்வீர்களாக இருந்தால் இதில் எழுபத்தி ஒரு இடங்களில் சர்வதேச குற்றம் இருக்கின்றது. அந்த குற்றம் நீதிமன்றில் வழக்கு தொடரப்படக்கூடிய அளவில் இருக்கின்றது. அதை செய்ய முடியாது. ஆனால் அது கூட தெரியாமல் இது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்று சுட்டிக்காட்டுகின்றார். ஏனென்றால் உக்ரைனுடைய எல்லைகளை நினைத்தவுடன் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை தீர்மானம் இல்லாமல் ரஷ்யாவிற்கு எழுதி கொடுத்துவிட முடியாது. சர்வதேச நாடுகளினுடைய எல்லையை மீற முடியாது. போர்க்குற்றவாளி ஒருவருக்கு அமெரிக்க அதிபர் நினைத்தவுடன் மன்னிப்பு வழங்க முடியாது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதில் இருக்க, இது பற்றி எதுவும் தெரியாமல் சிறுபிள்ளைத்தனமாக எழுதப்பட்ட ஒரு தீர்வு என்கின்ற எதிர்ப்பு ஐரோப்பா முழுவதிலும் கிளம்பிக் கொண்டிருக்கின்றது. எட்டாவதாக ஐரோப்பாவை கைவிட்டு இந்த தீர்வு திட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக எதையுமே செய்துவிட முடியாது. உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையில் பாதிப்பிற்கு உள்ளாகி இருப்பது ஐரோப்பா. ஐரோப்பாவினுடைய விருப்பம் இல்லாமல் அமெரிக்கா ரஷ்யா இதில் ஒரு விருப்பத்தையும் ஒரு முடிவையும் ஏற்படுத்த முடியாது. இதுதான் சிக்கல். அமெரிக்கா கசப்பான அனுபவங்களை ஐரோப்பாவிடமிருந்து கற்றுக்கொள்ளப் போகின்றதனுடைய கிளைமேக்ஸ் காட்சியாகவும் இது இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.